நம்ம ரீசெண்டாக madurai க்கு ஒரு வேலையாக போயிருந்தோம். madurai க்கு போனதுக்கப்புறம் ஏதோ முக்கியமான இடத்த பார்க்கலாமேன்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கேட்டதுக்கு நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டு பைக்கில் உட்கார வச்சு கூட்டி போயிட்டாரு. நம்ம ஃப்ரெண்டு பக்கா madurai மச்சான். இந்த ஸ்பாட்டை கொண்டு போய் காட்டணும், இது எங்கேயோ பார்த்த மாதிரிங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு டவுட் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தா அட நம்ம alanganallur jallikattu நடக்கிற ஸ்பாட்டுங்க. jallikattu நடக்கும்போது டிவி லைவ்ல வந்துட்டு அடிக்கடி இந்த இடத்த பார்த்துருக்கோம். பட் இருந்தாலும் அப்பெல்லாம் செம க்ரௌடாக இருக்குமா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் எம்டியா இருக்கு. அதனால சுத்தமாக அடையாளம் தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இதுக்குள்ளதான் காளைகள் எல்லாத்தையும் வரிசையாக நிற்க வச்சு கதவை திறந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. காளைங்கெல்லாம் வந்துட்டு சீறி பாஞ்சு வெளியே ஓடுறத நம்ம வீரர்கள்லாம் வந்துட்டு தாண்டி அந்த காளையை வந்து அடக்குவாங்க. வேற லெவலில் இருக்கும் பாக்குறதுக்கே. ச்சே, இந்த இடத்த இப்படி எம்டியா பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குதுங்க. சரி ஓகே, அப்படி இன்னொரு இடத்துக்கு கூட்டி போறேன்னு சொல்லி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடு ஓப்பன் பண்ற இடங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ், மக்கள்லாம் அதில் உட்காந்துருப்பாங்க. செம்ம க்ரௌடா இருக்கும். இந்த வேணா இந்த ஃபுட்டேஜை பாருங்களேன், எவ்வளோ க்ரௌடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. alanganallur jallikattuல அடங்காத ஒரே காளை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காளைகள் வந்துட்டு சீறி பாஞ்சு இந்த வீதியில தாங்க நேரா ஓடும். ஆரவாரமா பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பட் இப்போ ஆளே இல்லாம இருக்குங்க. இவர் தாங்க நம்ம madurai மச்சான் ஃப்ரெண்டு. இவர் தான் அந்த ஸ்பாட்டு கூட்டிட்டு வந்து நமக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸை கொடுத்துட்டாரு. உங்களுக்கு jallikattu ரொம்ப பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.